நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு. இந்த தேர்வுல தங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதி சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல psychology, education, GK, Tamil eligibility test. So இதுல சைக்காலஜி, எஜுகேஷன், ஜிகே இது மூன்றுமே நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதி. கடந்த ஆண்டுகள்ல தன் நூலிலையில் தன்னுடைய பணி வாய்ப்பை இழந்த ஆசிரியர்கள் அனைவருமே கூறக்கூடிய தகவல். ஸோ இது போக தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ங்கிறது நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதி. இந்த மூன்றும்னா நம்மளுடைய பேப்பரை வேல்யூ பண்ணி நம்மளுக்கு பணி நியமனத்துக்கு போகலாமா, இல்ல நம்மளுடைய பேப்பரை வேல்யூ பண்ணுவதற்கு தகுதி இருக்கா இல்லையா அங்கிறத தீர்மானிக்கக்கூடிய பகுதி இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். ஸோ இது ரெண்டுமே நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கக்கூடியது. இதுல 100% பணி உத்தரவாதத்துடன் நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக 175 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ இதனை குறித்த பல காணொளிகளானது நம்ம கொடுத்திருக்கோம். தற்பொழுது இந்த சைக்காலஜி எஜுகேஷன் இந்த பகுதியில 2012ல இருந்து 23 லாஸ்ட்ல நடைபெற்ற BEO exam, so இந்த எக்ஸாம் வரைக்கும் டிஆர்பி நடத்திய தேர்வுகள்ல சைக்காலஜி என்னென்ன டாபிக்கா இருக்குதோ சைக்காலஜியில கேட்டிருக்கக்கூடிய வினாக்களை முழுமையாக தொகுத்து 2900 வினாக்களும் அதற்கான விடைகளையும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணிருக்கோம். ஏற்கனவே நம்மளுடைய டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு 15,000 வினா விடைகள்ங்கிற ஒரு கான்செப்டை உருவாக்கி கிட்டத்தட்ட 6 தொகுதிகளாக அதை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டடி மெட்டீரியல் ஃபோல்டர்ல கொடுத்துருக்கோம். நீங்க அதை என்ன செஞ்சுக்கலாம், உங்களுடைய ஃப்ரீ டைம்ல ஒர்க் அவுட் பண்ணி பாத்துக்கிறக்கூடிய அளவிற்கு புக்கை படிக்கிறோம், அதுல தேர்வு எழுதி பார்க்கிறோம். ஸோ அந்த கான்செப்ட்ல நம்ம உருவாக்கிருக்கோம். ஸோ மற்ற ஆசிரியர்களும் பயன்படுத்திக்கணும். ஸோ இந்த முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதிங்கிறது எவ்வளவு இம்பார்ட்டண்டா இருக்கக்கூடியதுங்கிறது தெரியும். டிஆர்பி நடத்திய தேர்வு, டிஆர்பி கேட்டிருக்கக்கூடிய வினாக்கள்ங்கும் போது அதை நம்ம ரிவிஷன் பண்ணும்பொழுது எப்படிலாம் வினாக்கள் கேட்டிருக்காங்க, ரிப்பீட்டட் கொஸ்டின் எவ்வளவு வந்திருக்குது எல்லாமே நம்மளுக்கு தெளிவா தெரியும். நம்ம கையில இருக்க வேண்டிய ஒரு பொக்கிஷம் தான் இந்த பகுதி. ஸோ இது 2012ல இருந்து 13 வரைக்கும் உங்களுக்கு டிஆர்பி நடத்திய PGTRB எக்ஸாமாக இருக்கட்டும், அதற்கு முன்பு நடத்திய UGTRB இருக்கட்டும், TNTETயா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் டெட் எக்ஸாமா இருக்கட்டும், BEO எக்ஸாமா இருக்கட்டும். ஸோ சைக்காலஜி எது எதுல வருதோ அதை ஃபுல்லாமே நம்ம இதுல நினைச்சிட்டோம் உங்களுக்கு கவர் பண்ணி 2900 வினாக்கள்.
சோ இதுல முதல் தொகுதி சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு 440 பக்கங்களை உள்ளடக்கிய டெட் எக்ஸாம்ல கேட்டிருக்கக்கூடிய வினாக்களை ஃபுல்லாமே தொகுத்து தமிழ் பிளஸ் இங்கிலீஷ் ரெண்டு வெர்ஷன்லயுமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிருக்கோம். ஸோ இரண்டாவதாக வந்து பாத்தீங்கன்னா டிஆர்பியோட மற்ற exam PGTRB, UGTRB, BEO. So இதை ஃபுல்லா கவர் பண்ணி உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இரண்டாவது தொகுதி. ஸோ 320 பக்கங்களை உடையதாக. ஸோ இதனுடைய சாம்பிள் சொல்லி பார்க்கின்ற பட்சத்துல முதல் தொகுதி நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ முதல் தொகுதி டிஆர்பி நடத்திய தேர்வுல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 1580 வினா விடைகள். இது பிஜி, யூஜி, பிஇஓ, சிடெட் எல்லாத்தையுமே கவர் பண்ணி உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். தமிழ் பிளஸ் ஆங்கிலம், இங்கிலீஷ் வெர்ஷன்லயும் இருக்கும், தமிழ் வெர்ஷன்லயும் இருக்கக்கூடிய வகையில இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட 1580 வினாக்கள்ங்கிற கான்செப்ட்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதை நான் உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ இதுல நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஒவ்வொரு கொஸ்டினா ஒன்னாவது கொஸ்டின்ல ஆரம்பிக்கக்கூடியது அப்படியே வரிசையா வந்துகிட்டு இருக்கும். இதற்கான ஆன்சர் கீயை பொறுத்த வரைக்கும் கடைசி பக்கத்துல நம்ம என்ன செஞ்சிருப்போம், ABCD அந்த கான்செப்ட்ல கொடுத்திருப்போம். ஸோ சில கொஸ்டினுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும், ஏன்னா டிஆர்பி ரெண்டு ஆன்சரா கொடுத்திருக்கோம். சில கொஸ்டினுக்கு வந்து பாத்தீங்கன்னா டெலிட்டட் கொஸ்டினா இருக்கும். ஸோ அப்ப ஆன்சர் இராது, நம்ம டேஷ் கொடுத்திருப்போம். ஸோ அதையும் நீங்க என்ன செஞ்சுக்கணும், புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நம்ம இதை என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு இந்த வீடியோ நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ இது முழுக்க முழுக்க உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 1580 வினாக்களாக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக உருவாக்கப்பட்டுள்ள பகுதி. ஸோ எல்லா தகவல்களுமே உங்களுக்கு இதுக்குள்ள இருக்குதுன்னு நம்ம சொல்லி முடிச்சிடலாம். ஸோ அடுத்த தொகுதியை பார்க்கும் பொழுது டெட் எக்ஸாமினுடைய தொகுதி. ஸோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 440 பக்கங்கள் பேஜ் பை பேஜா, அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல இதற்கு முன்பு நடைபெற்றதையும் நம்ம எல்லாத்தையுமே கவர் பண்ணியிருக்கோம். இதுவுமே தமிழ் பிளஸ் இங்கிலீஷ்ங்கிற வெர்ஷன்ல நம்ம உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதற்கான ஆன்சரும் நம்ம கடைசி பக்கத்துல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தொகுத்து கொடுத்திருக்கோம். ஸோ ஆக மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த இரண்டு தொகுதிகள் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 760 பக்கங்களை உடையதாக இரண்டு தொகுதியாக நம்ம இதை என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். ஆன்சர் கீ கடைசி பக்கத்துல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இரண்டு தொகுதியாக தை 1ஆம் நாள் முதல் நம்முடைய சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் தங்களுடைய அரசு பணியை உரித்தாக்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக தை 1ஆம் தேதியிலிருந்து நம்ம கொரியர் மூலமாகவும் நேரடியாகவும் பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறையை உருவாக்கியிருக்கோம். இதனுடைய சாம்பிள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அடுத்து நம்ம என்ன செய்யறோம், நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல கொடுத்துறோம். வாய்ப்பை ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்திக்கோங்க. சோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் உங்களுடைய கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். இது போன்று உங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்குவதற்கான வழிமுறைகளானது சுபிக்குழுவின் சார்பாக உருவாக்கி கொடுக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்தி அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.